எக்கானமியை வந்து பயங்கரமா பாதிச்சதுங்க சார். அதனால அந்த சீனாக்காரங்களுக்கும் அந்த சீனாக்காரனுக்கு நம்ம மேல பயங்கர ஒரு கடுப்பு தான், அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது.
<laughs>
இப்ப அவன் வந்து ஒரு நம்மளுடைய ஹேக் பண்றதுக்காக ஒரு கருவி பயன்படுத்தினா அதை அடிச்சு தூக்கிட்டு அதை விட அதிகமா ஸ்பை பண்ற அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி வளர்ந்துருக்கு சார். அந்த பெரம்பை வச்சு நடு ரோட்ல வச்சு இப்படி நம்ம நாட்டவே நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு குறை சொல்லணும் வெளுக்கணும்னு தோணுது சார். இதுக்கெல்லாம் ஒரு சட்டம் கொண்டு வரணும்.
<laughs>
இந்தியாவினுடைய வெப்பன்ஸை எந்த நாடு வாங்குதோ அந்த நாடுதான் வந்து போர்ல ஜெயிக்கும்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க சார். பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு தயவு செய்து யாரும் நினைக்க வேண்டாம். நம் நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு இதுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் செய்யல, இந்த கவர்மெண்ட் செய்யுது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ராணுவ தளவாடங்களையும் கருவிகளையும் வந்து நம்ம இந்திய தயாரிப்புகளாவே கொண்டு வந்து நம்ம ராணுவத்துக்கும் பயன் பயன்படுத்துறோம், உலக நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யறோம் சார். இது வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. நம்மளுடைய இளைஞர்களுடைய புத்தியை வந்து மழுங்கடிக்கிற செய்யற மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சுங்க சார். டிக்டாக் மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் உலக நாடுகளே இது வந்து எதிர்பாராத ஒன்றுங்க சார். நம்ம இந்தியா பேன் பண்ணதுக்கு அப்புறம் அதிகமான ஐரோப்பிய நாடுகளும் முஸ்லிம் கண்ட்ரிஸ்களும் இந்த அப்ளிகேஷன்ஸை பேன் பண்ணாங்க சார்.
சரி.
இதுல ராணுவத்துல வந்து அவ்வளவு சரியான ரோடுகள் இருக்காதுங்க சார். இவர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நல்ல ரோடுகள், தரமான ரோடுகள் போடப்பட்டு வாகனங்கள் போக்குவரத்து வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி வச்சிருக்காங்க சார். அதனுடைய வெப்பன்ஸ் எல்லாம் வந்து முதுகுல செமந்துட்டு போவோம்க்கா நாங்க. இப்ப வந்து அரை கிலோமீட்டர் வந்து நாங்க ஜீப்ல போயிருவோம்க்கா. ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாங்க சார். அந்த ராணுவ வீரர் தான் அவரு. சீனாவோட இந்தியா போர் செய்வது இந்தியாவிற்கு நல்லது இல்லைன்னு சொல்றாங்க சார். அது எதை வச்சு அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. சீனா வீரர்கள் வந்து தன்னுடைய உள்நாட்டு மக்களை அடக்குமுறைக்காக மட்டும்தான் அவங்களை பயன்படுத்துறாங்க சார். ஆனா நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்து தேசப்பற்றாகவும் நம்மளை பாதுகாக்கிறதுக்காகவுமே வந்து அவங்க வந்து உயிரை காத்து நம்மளுடைய ராணுவத்தினுடைய எல்லையில பாதுகாக்கிறாங்க சார். ராணுவ தொழில்நுட்ப கருவிகள் இருக்குல்லங்க சார், செஞ்சு வச்சிருக்காங்க. அதை வந்து செயல்படுத்துறதுக்கு உண்டான அறிவு திறன் வந்து அந்த வீரர்கள் வந்து அதிகமா இல்லைன்னு சொல்றாங்க சார்.
நாரத மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நம்ம இன்னைக்கு மறுபடியும் நம்ம வந்து அ சகானா பேகம் அவங்கள வந்து மறுபடியும் சந்திக்கிறோம். அவங்ககிட்ட நெறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசிக்கிட்டே வந்து அதுல தொடர்ச்சியா வந்து அ மோடி செய்தத பத்தி நம்ம இன்னைக்கு மறுபடியும் கேட்போம். என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். வணக்கம்மா, வணக்கம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆ மேடம், நீங்க வந்து மோடி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். மோடி செய்த திட்டங்கள்ல, இல்ல செயல்கள்ல எது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஒரு திட் செயல் இல்ல திட்டம் அப்படின்னா எத சொல்லுவீங்க?
ஆத்ம நிர்பார் திட்டம் சார். அதாவது அதுல வந்து நம்மளுடைய ஆஹ் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கும் இராணுவத்திற்கும் முப்படைகளுக்கும் அவர் செய்த திட்டங்கள், வளர்ச்சிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
சரி.
அது அபரிமிதமான வளர்ச்சி. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பார்த்தோம்னா இப்ப இருபத்தி நாலு, இந்த பத்து வருடத்துல வந்து முதல்ல வந்து நம்ம இராணுவ தளவாடங்களையும் கருவிகளையும் வந்து நம்ம வந்து இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம் சார். இப்ப பார்த்தோம்னா இதுல பர்டிகுலரா பார்த்தோம்னா மேக் இன் இந்தியா திட்டம் உள்ள வருது சார்.
சரி.
இந்த மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமா அ ராணுவ தளவாடங்களையும், கருவிகளையும் வந்து நம்ம இந்திய தயாரிப்புகளாவே கொண்டு வந்து நம்ம இராணுவத்துக்கும் பயன் பயன்படுத்துறோம். உலக நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்றோம் சார். இது வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. இதுல இன்னும் நம்ம சொல்லணும், எல்லாரும் வந்து பெட்ரோல், டீசல், கேஸ் ரேட்டு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க சார். இதுல வந்து வந்த ஒரு சர்டன் பெர்சன்டேஜ் அமௌண்ட்டை வந்து பாதுகாப்புத்துறைக்கும் ஆஹ் முப்படைகளுக்கும் வந்து செ- செலவு செய்றாங்க சார். அதனால வந்து இது நமக்கும் வந்து இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் சார். எப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து இதுல வந்து இந்த ஃபர்ஸ்ட் சீனா தயாரிப்புகளான லைட்டர், டாய்ஸு, அப்புறம் வந்து அகல் விளக்குகள் வந்து அதிகமா நம்ம இந்தியாக்குள்ள பயன்பட்டுச்சுங்க சார். அதை ஃபுல்லாவே வந்து அவர் பேன் பண்ணாருங்க சார். அந்த பேன் பண்ணதுக்கு அப்புறம் அதுல வந்து அது போக நம்மளுடைய வளர்ச்சிகளை வந்து பாதிக்கிற மாதிரி, வளர்ச்சிகள் மீன்ஸ் நம்மளுடைய இளைஞர்களுடைய புத்தியை வந்து மழுங்கடிக்கிற செய்யற மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சுங்க சார். டிக்டாக் மாதிரியான அப்ளிகேஷன்ஸ். அதுல பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு அப்ளிகேஷன்ஸை வந்து டூ டைம்ஸா எந்த ஒரு முன்ன அறிவிப்பு இல்லாம பேன் பண்ணாருங்க சார். இது வந்து அவங்க அந்த நாட்டுக்குமே பயங்கர ஷாக். உலக நாடுகளே இது வந்து எதிர்பார் எதிர்பாராத ஒன்றுங்க சார். இ- இ- நம்ம இந்தியா பேன் பண்ணதுக்கு அப்புறம் அதிகமான ஐரோப்பிய நாடுகளும் முஸ்லிம் கண்ட்ரிஸ்களும் இந்த அப்ளிகேஷன்ஸை பேன் பண்ணாங்க சார்.
சரி.
இது வந்து அந்த நாட்டினுடைய எக்கானமியை வந்து பயங்கரமா பாதிச்சதுங்க சார்.
ம்.
அதனால அந்த சீனாக்காரங்களுக்கும் அந்த சீனாக்காரங்களுக்கு நம்ம மேல பயங்கர ஒரு கடுப்பு தான், அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது.
<laughs>
இது ஆமாங்க சார். இப்ப ராணுவ வ- ராணுவத்தினுடைய வளர்ச்சி எப்படின்னா மூணு பிரிவா பிரிக்கலாம் சார். காலாட்படை, அஹ் விமான போக்குவரத்து அண்ட் நேவி, கடல் கடல் துறை. இதுல ராணுவத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அஹ் ஆரம்பத்துல வந்து அவ்வளவு சரியான ரோடுகள் இருக்காதுங்க சார். தூரமான இடங்களுக்கும் உயரமான இடங்களுக்கும் வந்து ரோடு போக்குவரத்து ரொம்ப மோசமா இருந்தது. இவர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நல்ல ரோடுகள், தரமான ரோடுகள் போடப்பட்டு, ஒரு- அதே மாதிரி மிக உயரமான இடத்திற்கும் ஆஹ் ரோடுகள் போடப்பட்டு வாகனங்கள் போக்குவரத்து வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி வச்சிருக்காங்க சார். நமக்கு தெரிஞ்ச தம்பி ஒருத்தவங்க மிலிட்ரியில வேலை பார்க்கறாரு. அவர்ட்ட நான் கேட்கும்போது சொல்லுவாரு, ரொம்ப ஈஸியா இருக்குங்கக்கா.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து பல கிலோமீட்டர் தூரம் அதனுடைய வெப்பன்ஸ் எல்லாம் வந்து முதுகுல செமந்துட்டு போவோம்க்கா நாங்க. இப்ப வந்து அரை கிலோமீட்டர் வந்து நாங்க ஜீப்ல போயிருவோம்க்கா. இங்க இருந்து நம்ம ப- அரை கிலோமீட்டர் ரொம்ப பக்கம் தான், ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ்ல நடந்துருவோம்க்கா நாங்க.
ம்.
அதுக்கே வந்து நாங்க வந்து ஜீப்ல போறோம்க்கா, எங்களுக்கு அது ரொம்ப இருக்கு. சாப்பாடெல்லாம் சாப்பாடெல்லாம் சூப்பரா போடுறாங்கக்கா, ரொம்ப நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு நல்லா இருக்கும்க்கா, ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாங்க சார். அந்த ராணுவ வீரர் தான் அவரு, நம்ம ஊருக்காரவங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா சொல்லுவார். அப்ப அந்த அதனுடைய அந்த ரொம்ப தூரமான இடத்துக்கும் உயரமான இடத்துக்கும் வந்து அந்த சிம் அந்த போக்குவரத்து துறை சிம்பிளிஃபை பண்ணதுனால டைம் சேவ் ஆகுது சார். ராணுவ வீரர்களுக்கு வந்து முதல்ல வந்து டைம் சேவிங்ஸ் தான் சார் ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரி.
இது போக ராணுவ வீரர்கள் அவங்க சொல்லுவாங்க, அன்னைக்கு ஒரு பதிவு ஒண்ணு பார்த்தேன் சார். அவர்லாம் சொல்றாரு, அஹ் நம்மளுடைய எதிரியை வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து எடை போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க சார். இது இன்னொன்னு சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, சீனாவோட இந்தியா போர் செய்வது இந்தியாவிற்கு நல்லது இல்லைன்னு சொல்றாங்க சார். அது எதை வச்சு அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. என்னன்னு பார்த்தா அவங்க ராணுவ வீரர்கள் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சம் வீரர்கள் இருக்கிறதாக சொல்றாங்க. நமக்கு வந்து பதினாறு லட்சம். அவங்களுக்கு வீரர்கள் மட்டும் இருபத்தி ரெண்டு லட்சம், நமக்கு பதினாறு லட்சம். அது போக நமக்கு வந்து ரிசர்வ் போலீஸ் இருக்கிறாங்க சார். அதுவே வந்து நமக்கு நாற்பது லட்சம் வீரர்கள் இருக்கிறாங்க. இது போக இப்ப அக்னி பாத்தன் திட்டம் கொண்டு, அதெல்லாம் ரொம்ப நல்ல திட்டம் சார். அதுல அதிகப்படியான வீரர்கள் நமக்கு இருக்கிறாங்க. இது போக சீனா வீரர்கள் வந்து தன்னுடைய உள்நாட்டு மக்களை அடக்குமுறைக்காக மட்டும்தான் அவங்களை பயன்படுத்துறாங்க சார். ஆனா நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்து தேசப்பற்றாகவும் நம்மளை பாதுகாக்கிறதுக்காகவுமே வந்து அவங்க வந்து உயிரை காத்து நம்மளுடைய இராணுவத்தினுடைய எல்லையில பாதுகாக்கிறாங்க சார். இன்னொன்னு, மற்ற நாட்டு வீரர்களோட நம்ம நாட்டு வீரர்களை கம்பேர் கம்பேர் பண்ணும்போது அந்த ஒரு நாட்டவே நம்ம போய் பிடிச்சோம், இப்ப பாகிஸ்தானவேவும் வந்து பிடிச்சிட்டு போ உள்ள என்டர் ஆகுற வரைக்குமேவும் எந்த பெண்கள் மேல வந்து அவங்க வந்து தவறான முறையில கை வச்சதாக இன்னைக்கு வரைக்கும் ஹிஸ்டரியிலே இல்லை சார். இது வந்து நம்ம வீரர்களினுடைய ஒரு சூப்பர் சார், உண்மையா சார்.
நிச்சயமா.
அது வந்து ஒரு அமெரிக்கா பத்திரிகையே வந்து இதை வந்து ரொம்ப பெருமையா பாராட்டியிருக்காங்க. ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானி இதை பர்டிகுலரா சொல்லியிருக்காரு சார் இந்த விஷயத்த. இது ஒண்ணுங்க சார். ரெண்டாவது பார்த்தோம் பார்த்தோம்னா அங்க இருக்க ராணுவ வீரர், அங்க இருக்கிற தொழில்நுட்ப கருவிகள், ராணுவ தொழில்நுட்ப கருவிகள் இருக்குல்லங்க சார், செஞ்சு வச்சிருக்காங்க. அதை வந்து செயல்படுத்துறதுக்கு உண்டான அறிவு திறன் வந்து அந்த வீரர்கள் வந்து அதிகமா இல்லைன்னு சொல்றாங்க சார். இன்னொன்னு வந்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு வந்து செயலாக்கம் சொல்லி கொடுக்கறதுக்கு மற்ற நாடுகள் தயாரா இல்லை.
ம்.
பட் நமக்கு அப்படி இல்லைங்க சார்.
ஓ!
நூத்தி பதினெட்டு ஹை டெக்னாலஜி தொழில்நுட்ப கருவிகள் வந்து நம்ம இராணுவத்திற்கு முப்படைகளுக்கும் பயன்படுத்துறாங்க சார். ஒவ்வொன்றும் பார்த்த பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்றது வந்து பிரான்ஸ் அண்ட் இஸ்ரேலினுடைய தொழில்நுட்பம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய விஞ்ஞானிகளினுடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி இந்த தொழில்நுட்ப கருவிகள் பயன்படுத்துறதுக்காக சொல்றாங்க சொல்றாங்க சார். இதை பார்த்தோம்னா வந்துங்கன்னா ஸ்பை ஏஜ ஸ்பை பண்றது, அப்புறம் வந்து சைபர் கிரைம்க்கு ஹேக்கிங் பண்றது, இது ஃபுல்லா இப்ப அவன் வந்து ஒரு நம்மளுடைய ஹேக் பண்றதுக்காக ஒரு கருவி பயன்படுத்தினா அதை அடிச்சு தூக்கிட்டு அதை விட அதிகமா ஸ்பை பண்ற அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி வளர்ந்துருக்கு சார். இது போக உலக வரைபட மேப்பை வந்து ஆஹ் அதுக்கு வந்து ஒரு கோடு சொல்றாங்க சார்.
Okay, okay.
அந்த சிக்னல் கோடு இருக்குல்லங்க சார், அந்த கோடை வந்து அவங்க சைனா வீரர்களுக்கு வந்து ரீட் பண்ண தெரியாதாங்க சார். நம்மளுடைய வீரர்கள் வந்து ரொம்ப கிளவரா ரீட் பண்ணுவாங்களா. இது போக உலக வரைபடத்தை வச்சு தூரத்தை கணக்கிட அவங்களுக்கு தெரியாதாங்க சார்.
உண்மையிலே தெரியாது அவங்களுக்கு.
ம்.
நம்மளுடைய வீரர்கள் வந்து உலக வரை நம்மளுடைய வீரர்கள்ட்ட வந்து உலக வரைபடத்தோட மேப்பை கொடுத்துட்டோம்னா இங்க இருந்து இது இத்தனை கிலோமீட்டர்னு சொல்லிடுவாங்க சார்.
சீனா.
அதே மாதிரி ரொம்ப மைனூட்டா ரொம்ப அது அதிகமான தூரமா வந்து அவங்களால குறி வச்சு தாக்க முடியாதாம். நம்மளுடைய வீரர்களுக்கு அதனுடைய குறி வச்சு தாக்குற திறன் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க சார். அது மாதிரி சிகப்பு படைன்னு சொல்றாங்க, கருப்பு படைன்னு சொல்றாங்க.
சரி.
இதுல பர்டிகுலரா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆர்டிக்கிள் முன்னூத்தி எழுபதை நீக்கு நீக்குவதற்கு முன்னாடியே வந்து காஷ்மீரினுடைய காடுகள்ல தீவிரவாதிகளினுடைய நடமாட்டம் அதிகமா இருந்திருக்குங்க சார். அப்ப நம்மளுடைய வீரர்கள் இந்த கருப்பு படை, சிவப்பு ராணுவ படைன்னு சொல்றவங்க வந்து உள்ள போனா எங்க கையில சிக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அவங்களே உயிரோட எரிச்சிருக்காங்க சார். நம்ம கையில சிக்கிரக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து அவங்க துல்லியமா தாக்கிடுவாங்க, கேப்சர் பண்ணிடுவாங்கிற பயத்திலேயேவும் நிறைய உடல்கள் கறிக்கட்டையா கிடந்ததுனால நியூஸ்ல எல்லாம் போட்டிருந்தாங்க சார், பார்த்தோம் நாங்க. அப்படி இது வந்து இது போக இது வந்து ரோடு அண்ட் அவங்களுடைய டெக்னாலஜி வைஸா சொல்றேங்க சார்.
ம்.
இது போக பார்த்தீங்கன்னா இருநூறு போர் விமானப்படை, நமக்கு போர் விமானப்படை அந்த பீரங்கி அது சம்பந்தப்பட்டது இருக்குங்க சார். பன்னு பனிரெண்டு சேட்டிலைட் ரெடி தயாரான நிலையில இருக்கு. இது போக இப்ப சைனாவே நம்மளை தாக்கணுங்கிறனால ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ரஷ்யாவினுடைய போர் கப்பல் இந்திய பெருங்கடல்ல இருக்குங்க சார்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பானுடைய நீர்மூழ்கி கப்பலும் ரஷ்யாவினுடைய போர் நீர்மூழ்கி கப்பல், அந்த ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பலினுடைய கெப்பாசிட்டி முப்பத்தாறு வருஷத்துக்கு ஸ்பை பண்ணுவாங்க சார்.
ம்.
இது போக நம்ம நமக்கு வந்து கடலுக்குள்ள வந்து சந்திரா, இப்ப நம்ம சந்திராயன் அனுப்பணும்னா சார், அதே மாதிரி சமுத்திரயான்னு சொல்லி கடலுக்கு அடியில அனுப்புறதுக்காக உண்டான வேலைகள் பார்த்திருக்காங்க. அது அந்த ஒரு சமுத்திரயான் வந்து ஒன்பது மாநிலங்களையும் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு குட்டி குட்டி தீவுகளையும் கண்காணிக்குமாங்க சார். இப்ப சீனாக்காரன் நம்ம இங்க இங்க என்ன பண்றாங்கிறத கடலுக்குள்ள இருந்தே வந்து கண்டுபிடிச்சிருவாங்களாம் சார்.
ஓ!
அந்த அளவுக்கு டெக்னாலஜி.
ம்.
இப்போ ஒண்ணு, இப்ப நம்மளை சுத்தி இருக்கிற ஊர்ல ஒவ்வொன்னே நிப்பாட்டினா சரியா போச்சு இல்லைங்க சார்.
கண்டிப்பா.
இது எப்படி அவங்க உள்ள உள்ள இருந்துகிட்டு சைனா கூட போர் செய்யறது இந்தியாவுக்கு நல்லது இல்லைன்னு எப்படிங்க சார் சொல்றாங்க?
<laughs>
அதே மாதிரி பார்த்தோம்னா ஏர்ஃபோர்ஸ் லெவல்ல பார்த்தோம்னாங்க சார், எம்ஐஆர்வின்னு ஒரு தொழில்நுட்பம் கொண்டு வந்திருக்காங்க சார். அந்த தொழில்நுட்பத்துல ஃபர்ஸ்ட் வந்து பதினஞ்சு அந்த அந்த வார் ஹெட்ஸ்ன்னு சொல்றாங்க சார். பத்து வார் ஹெட்ஸை வச்சு அனுப்புவாங்க, பதினஞ்சு வார் ஹெட்ஸ்ன்னு சொல்றாங்க. இப்ப அமெரிக்காவுல இருக்க ஒரு ஸ்பை ஏஜென்சி வந்து நம்மளுடைய இராணுவத்தினுடைய திறன் எவ்வளவு அதிகமா மேம்பட்டிருக்குன்னு சொல்றாங்க சார். அந்த அக்னின்னு சொல்றாங்க, அக்னி ஃபைவ், அக்னி அதெல்லாம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் தாக்கி அழிக்கும் சொன்னது மூவாயிரம் கிலோமீட்டர், ஐயாயிரம் கிலோமீட்டர், ஏழு, பத்து. இப்ப பார்த்தோம்னா கண்டம் விட்டு கண்டம் தாக்குங்கிற திறன் நம்மகிட்ட அந்த அக்னி ஃபைவ்ல இருக்காங்க சார்.
இரண்டாம் தலைமுறை போர் போர் வாகனத்தையும் நாலாவது தலைமுறையா மாத்துறாங்க சார். மூன்றாம் தலைமுறை போர் வாகனத்தை ஐந்தாம் தலைமுறையா மாத்துறாங்க. அது வந்து நம்ம வேஸ்ட் பண்ணல, வேஸ்ட் பண்ணாம டெக்னாலஜியை மட்டும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றாங்க சார்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பீரங்கிகள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெளிநாட்டுல இருந்து நம்ம நூறு கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்ததை இப்ப வந்து நம்மளே கம்மியா முப்பது கோடிக்கு நம்ம செய்யறோம் சார். இது வந்து மற்ற நாடுகள் வந்து நம்மகிட்ட கேட்டு வாங்கிட்டு போறாங்க. இது என்னன்னாங்க சார், மற்ற நாடு இப்ப ரஷ்யாவினுடைய அமெரிக்காவினுடைய போர் அந்த டேங்க் வந்து முப்பத்தி ரெண்டு இருபத்தாறு கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர், அதிகபட்சமா நாற்பது கிலோமீட்டர் தான் தாக்குமாங்க சார். ஆனா நம்ம இந்தியாவில் செய்யப்பட்ட அந்த கருவி வந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தாக்கி அழிக்கும், தள்ளி போய் தாக்குமாங்க சார்.
ம், ம்.
இது இதெல்லாம் வந்து பிரமிப்பான விஷயங்க சார். ரொம்ப அதாவது என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து தொழில்நுட்பத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து மேக் இன் இந்தியா திட்டம் தான் சார்.
ஆமா. நீங்க மேக் இன் இந்தியான்னு சொன்னனால அதாவது நீங்க இந்த மேக் இன் இந்தியா திட்டம் பத்தி சொன்னனால அதுல ஒரு சின்ன கருத்து எனக்கு.
அதனுடைய டெக்னாலஜி வந்து ம்
என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது வந்து, நம்ம ராணுவ வீரர்களுக்கு வந்து அந்த புல்லட் ப்ரூஃப்ன்னு சொல்லக்கூடிய அந்த அ அந்த உடை, அப்புறம் வந்து ஷூ இதெல்லாம் கூட வெளிநாட்டுல இருந்து தான் இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
கொடுக்கப்பட ஆமா. ஆமா.
அதுவரைக்கும் அப்படித்தான் பண்ணியிருக்காங்க. பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு தான் வந்து, அத நம்ம உள்நாட்டிலேயே தயாரிப்போம்னு சொல்லி, அதுவே புல்லட் ப்ரூஃப் வந்து ரொம்ப எடை அதிகமா இருக்குமாம். அந்த டிரெஸ் வந்து.
ம்.
அத வந்து இப்ப ட்ர வெயிட்ட ரொம்ப கம்மி பண்ணி, இப்ப நம்ம வெளிநாடுகளுக்கு வித்துட்டு இருக்கிறதா சொன்னாங்க. மற்ற நாடுகளுக்கெல்லாம் நம்ம விலைக்கு வித்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமா. ஆமா.
இது எல்லாமே நரேந்திர மோடி. ஏன்னா அவரு ப அவருடைய தீபாவளி கொண்டாடுறதே ராணுவ வீரர்கள் கூடலாம் ப பதினாலாயிரம் அடி உயரத்துல மலையில போய் தானே கொண்டாடுறாரு. ஒவ்வொரு வருஷமும் அதத்தானே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. அதான் சார். அப்ப இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த ஒரு ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு பேசுறாங்க சார். அப்பெல்லாம் பார்க்கும்போது கோபம் வருதுங்க சார். நம்மெல்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது பெரம்பு வச்சிருப்பாங்க சார் ஹெச்எம் எல்லாம். அந்த பெரம்பை வச்சு நடு ரோட்ல வச்சு இப்படி நம்ம நாட்டவே நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு குறை சொல்லணும் வெளுக்கணும்னு தோணுது சார். இதுக்கெல்லாம் ஒரு சட்டம் கொண்டு வரணும்.
<laughs>
இல்ல சார், உண்மை சார் அது. அது எப்படிங்க சார், அது எப்படி பேச முடியும்? உங்க அம்மா நல்லவங்க, சந்தோஷம். அதுக்காக நான் எங்க அம்மாவை நான் எப்படி சார் நான் குறை சொன்னா அப்ப நான் எவ்வளவு மட்டமான ஆளு?
கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமா.
அப்படி அதெல்லாம் கேட்கும் போதெல்லாம் எனக்கு அப்படி எரிச்சல், அது ஒரு மாதிரி இருக்கு. அப்படிலாம் பேசக்கூடாது. இது வந்து நான் சொல்றது ரொம்ப கொஞ்சமான பாயிண்ட் தாங்க சார். இன்னும் நம்மளுடைய ராணுவ ராணுவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. நெட்டிலேயே தேடி பார்த்தா நிறைய விஷயங்கள். டிஆர்டிஓ எல்லாம் அவ்வளவு பெரிய சாதனை செஞ்சிருக்காங்க. இஸ்ரோ விஞ்ஞானிகள் வந்து அவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சார். ஒவ்வொரு வீரர் வீரர்களுடைய அந்த தனித்துவம் வந்து இந்த மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமா அவ்வளவு வெளிப்பட்டிருக்குங்க சார். நம்மளுடைய தொழில்நுட்ப கருவிகள்லாம் பார்த்தா எந்த நாடுமே வந்து இப்ப இந்தியா கிட்ட வந்து அச்ச பயப்படுறாங்க அவ்வளவு. அதை என்ன சொல்றாங்கன்னா சார், பதினைந்து ட்ரில்லியன் எக்கானமி இருக்கிற நாட்டுக்கு உண்டான அஹ் ராணுவ வளர்ச்சி நம்ம நாட்டுல இருக்காங்க சார். ஆனா இப்பதான் நம்ம வந்து நாலு ட்ரில்லியனை வந்து நம்ம கிராஸ் பண்ணி ஃபைவ்க்கு போறோம். இதே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்தியாவினுடைய எக்கானமி ஒரு ட்ரில்லியன் தான் சார். இன்னைக்கு வந்து ஃபைவ் டச் பண்ண போறோம். மத்த நாடுகள் மத்த நாடுகளினுடைய வளர்ச்சி வந்து டே பை டே மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் குறையுது. ஆனா போன வருஷம் அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும்தான் சார் நமக்கு கம்மியா இருக்கு. மத்த வருஷம்லாம் இப்ப ரெண்டு வருஷமெல்லாம் பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ரெண்டு சதவீதம் நம்மளுடைய எக்கானமி வளர்ச்சி வந்து பதிமூணு புள்ளி ரெண்டு சதவீதம் மேலதான் சார் போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அதான்.
இப்போ நிறைய பொருட்கள், எல்லா பொருட்களும் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு மற்ற பொருட்கள் மொத்தம் அறுநூறு பில்லியன் டாலருக்கு வந்து நம்ம பொருட்களை ஏற்றுமதி செய்யறோம் சார். ராணுவத்துக்கு மட்டுமே வந்து இருபதாயிரம் கோடி இப்ப நம்ம பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு உண்டான ஆர்டர்ஸ் நம்மகிட்ட இருக்காங்க. இது வந்து போன வருஷ தகவல், இந்த வருஷ தகவல் நான் இன்னும் பார்க்கல. போன வருஷம் வரைக்குமே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ராணுவ கருவிகள், போர் விமானங்கள், மத்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம், அந்த தொழில்நுட்ப கருவிகள்லாம் கேட்டிருக்கு கேட்டு நம்மகிட்ட வந்து ஆர்டர் இருக்காங்க சார். இது இது பாக்குற நிறைய வியூவர்ஸ் வந்து அவங்க வீட்டுல பசங்கள் இருந்தாலோ மத்த தெரிஞ்சவங்க இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட படிப்புகளை தயவு செய்து படிக்க சொல்லுங்க. நிறைய வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. துப்பாக்கி ஃபேக்டரிகள் இருக்குங்க சார், ஹெலிகாப்டர் ஃபேக்டரிகள்லாம் இருக்குங்க சார். நம்ம தமிழ்நாட்டிலேயே திருப்பூர்ல, மத்த இந்த விஜயராஜபுரம் ஏதோ திருநெல்வேலி சைடு ஏதோ ஒரு ஊர் சொல்றாங்க சார், அங்க எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க சார். இன்னும் நிறைய ஆரம்பிக்க போறாங்க. இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளுக்கு அதிகமான ஸ்கோப் இருக்கு. பிள்ளைகளுக்கு வந்து நீங்களா எடுத்து சொல்லி, நம்ம சொந்த பந்தத்துல பசங்க இருப்பாங்க, அவங்களெல்லாம் படி இது சம்பந்தப்பட்ட படிப்புகள் நான் சொல்றது, இதெல்லாம் படிக்க சொன்னா நிறைய எதிர்காலத்துக்கு இருக்குங்க சார்.
நிச்சயம்.
இது வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமா ராணுவத்திற்கும் முப்படைகளுக்கும் உண்டான வளர்ச்சி. ஏர்ஃபோர்ஸ்ல எல்லாம் மிகப்பெரிய சாதனைகள் சாதனைகள்லாம் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சார். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவினுடைய வெப்பன்ஸை எந்த நாடு வாங்கு வாங்குதோ அந்த நாடுதான் வந்து ஜெயிக்கு போர்ல ஜெயிக்கும்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க சார்.
ம்.
வாங்கிட்டா அடுத்து வந்து அந்த நாட்டு கூட மோத முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க சார். இப்ப அது ஒரு நல்ல விஷயம். எனக்கு இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிக்குது சார் இவர்கிட்ட.
ம். இல்ல, இல்ல. நெறைய தகவல்கள வந்து தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இதுல உள்ள இப்ப எல்லாமே நெறைய விஷயங்கள் எனக்கே புதுசா இருக்கு இதெல்லாமே.
இல்ல சார், நான் தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம், சின்ன அளவு எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதுல பாதி தான் நான் சொல்றேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க சார் இதுல சொல்றதுக்கு. நமக்கு தான் சொல்றதுக்கு இப்பதான் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை வந்து கட்சி ரீதியாக நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு தயவு செய்து யாரும் நினைக்க வேண்டாம். நம் நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு இதுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் செய்யல, இந்த கவர்மெண்ட் செய்யுது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தவங்க வந்து நம்ம நாட்டை வந்து ஈஸியா நினைக்க கூடாது. அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து பொருளாதார பலம் இருக்கு.
நம்மளுடைய ராணுவ பலம் இருக்கு. நம்மளுடைய வீரர்களுடைய பலம் இருக்கு. ஏர்ஃபோர்ஸ், நேவி அவ்வளோ ஒரு ரொம்ப அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சார் நம்ம. இது இத பார்த்துட்டு தான் மத்த நாடுகள் எல்லாமே பார்த்தோம்னா, அரப் கண்ட்ரீஸ் ஆகட்டும், யூரோப் கண்ட்ரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மட்ட வழிய வர்றதுக்கு இதுதான் சார் காரணம். இது இது வந்து இது வந்து மிகப்பெரிய காரணமா கூட நம்ம சொல்லலாம் சார். தைரியமா சொல்லலாம். பெருமையா சொல்லலாம் சார். இது இது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆனா நீங்க இதெல்லாம் சொல்றீங்க. அதாவது ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து அ இது இப்ப வந்து ஃபோர் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி அதுல இருந்து நம்ம ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் நோக்கி போயிட்டு இருக்கோம்னு சொன்னீங்க. ஆனா இவர் வந்து டீ தான் வித்துட்டு இருந்தாரு, பிரதமர் நரேந்திர மோடி. ஆனா வந்து இதுக்கு முன்னாடி இப்ப நிதி அமைச்சரா இருந்தவரு, இல்ல பிரதமரா இருந்தவங்க எல்லாம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சவங்க.
ஆமா சார், ஆமா சார். <chuckles>
பொருளாதார மேதை. அ மன்மோகன் சிங் எல்லாம் பொருளாதார மேதை. டாக்டர் மன்மோகன் சிங். அவங்க பொருளாதார மேதை. அப்போ வந்து நிதி அமைச்சரா இருந்த பி. சிதம்பரம் நம்ம தமிழ்நாட்டுக்காரரு. அவரு ஒரு பொருளா ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிச்சவரு. ஆனா அவங்களால அது சாத்தியம் பண்ண சாத்திய அதாவது அவங்களால பண்ண முடியாதத பிரதமர் நரேந்திர மோடி பண்றாரு.
முடியல.
ஒரு ஒரு டீ வியாபாரம் வித்துட்டு இருந்த ஒருத்தரால சாத்தியப்படுது. அப்ப அவங்களுக்கு எண்ணம் துணி தூய்மையானதா இருந்தா இதெல்லாம் பண்ண முடியும். இல்ல எனக்கு இன்னொரு கேள்வி எனக்கு இருக்கு.
பண்ண முடியும்.
என்ன அப்படின்னா, ஆனா நீங்க இவ்வளவு தூரம் பெருமையா சொல்றீங்க பிரதமரை பத்தி. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல உள்ள சில ஜந்துக்கள்னு தான் சொல்லணும். அவங்க வந்து பிரதமர் வந்து ஊர் ஊரா சுத்திட்டு திரிஞ்சாரு, பிரதமர் வந்து நாடு நாடா சுத்திட்டு திரிஞ்சாரு அப்படின்னு அவரை ஒரு இழிவுபடுத்தி பேசிட்டு இருந்தாங்களே, இதை நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
சார் கண் கண்டிப்பா சார். ஆரம்பத்துல ஆரம்பத்துல எல்லாருமே வந்து இந்த விஷயத்த சொன்னாங்க. எப்ப பார்த்தாலும் அவர் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு.
<laughs>
எப்ப பார்த்தாலும் புது புது ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் உடுத்திட்டு ஊர் ஊரா சுத்துறாங்கன்ட்டு.
<laughs>
அதனுடைய அ பலன் இப்ப தெரியுதுங்க சார். இதுல பார்த்தோம்னா, ஜப் ஒவ்வொரு நாட்டுக்கும் அவர் போனதுக்கு உண்டான அர்த்தங்கள் இப்பதான் சார் தெரியுது.
ஒவ்வொரு நாடும் ம்.
ரஷ்யாட்ட இருந்து நம்ம க கச்சா எண்ணெய் வந்து லிட் பெர் லிட்டர் வந்து நாற்பது ரூபாய்க்கு தான் சார் வாங்குறோம். இது வந்து எந்த நாட்டுக்குமே வந்து அவர் குடுக்குறாங்களான்னு என்ன எனக்கு தெரியல. நமக்கு நாற்பது ரூபாய் தான் பெர் லிட்டர் வருதுங்க சார். இது போக ஜப்பானும் நம்மளும் சேர்ந்து நெறைய இப்ப இந்த மெட்ரோ ரயில் திட்டம்லாம் அவங்க தான் இது பண்றாங்க. எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் அவங்க ஃபண்ட் பண்றாங்க. இது போக பார்த்தீங்கன்னா, நம்மளும் ஜப்பானும் சேர்ந்த போர் ஒத்திகை வந்து உலக வரலாற்றிலே இதுவரைக்கும் நடக்கவே இல்லன்னு சொல்றாங்க சார்.
ம்.
வியட்நாமும் நமக்கும் புதிய போர் ஒப்பந்தங்கள் ஏற்பட்டிருக்குங்க சார். அது போக எகிப்து நாட்டினுடைய வீரர்கள் வந்து நம்மளுடைய குடியரசு தினத்துக்கு வந்து நமக்கு ஹானர் பண்ணாங்க.
ம்.
வந்து அவங்களுடைய வீரர்கள் இங்க வந்து ஹானர் பண்ணும்போது சாதாரணமா வரமாட்டாங்க சார்.
ம்.
இவங்களுக்குமே வந்து அந்த போர் ஒப்பந்தங்கள் இருக்கு. இப்ப சைனாக்காரன் நம்மள பார்த்து நம்மள தாக்கணும்னு நினைக்கிறாங்க நினைச்சா கூட, இதுல இன்னொரு விஷயம் சார், ஹம்மன் தோட்டாவை வந்து அவங்க வந்து அ ராணுவ அவங்க வந்து கேப்சர் பண்ணதாக சொல்றாங்க இல்லையா? இது இது இதுக்கு முன்னாடியே ரெ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் மொரிசியஸ்ல அகலேக்கான் ஒரு தீவை வந்து விலைக்கு வாங்கி, அங்க வந்து ராணுவ த ராணுவ தளம் அமைச்சிருக்காங்க சார்.
ஆமா.
ஆயிரம் கிலோமீட்டருக்கு ரன்வேயே சொல்றாங்க சார். இது என்னன்னு பார்த்தோம்னா, அங்கிட்டு இருந்து வர்ற கச்சா எண்ணெய் எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து இந்திய பெருங்கடல் வழியா வருதாங்க சார்.
இப்ப அங்க நம்ம ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளமா அமைச்சதுனால அதிகமான மத்த பெரிய யூரோப் கண்ட்ரீஸ்களுக்கு எல்லாமே வந்து நம்ம நாட்டு கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா சப்போர்ட் பண்றாங்க. என்னன்னா சைனாவினுடைய மூவ்மெண்ட்டை வந்து வாட்ச் பண்றதுக்காகவும், மற்ற பாகிஸ்தானுடைய தீவிரவாதி பயங்கரவாதிகள்ட்ட இருந்து அந்த கடல் சம்பந்தப்பட்ட சொத்துக்களை பாதுகாக்கவும், டேங்கர்கள் இருக்குல்லங்க சார், அந்த டேங்கர்களை வந்து பாதுகாக்கிறதுக்காகவும், இன்னும் நிறைய விஷயங்கள் ஸ்பை பண்றதுக்குமே வந்து அந்த தளவாடம் வந்து மிகப்பெரிய உதவியா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்க சார். அது அது வந்து யாருக்குமே தெரியாம சீக்கிரட்டா பண்ணது இப்ப வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே அவங்க பண்ணிட்டாங்க சார்.
ம்.
நமக்கெல்லாம் இப்பதான் தெரியுது.
ம், ம், ம்.
அது வந்து அவ்வளவு ரொம்ப பெரிய விஷயம். இவங்க இவன் வந்து சின்ன சின்னதா அந்த ஈரான், ஈராக், அப்படி இந்தோனேஷியா, இப்படி நாலஞ்சு ஹம்பன் தோட்டா மாதிரி ஊர்கள்ல வந்து காசை வட்டி கொடுத்துட்டு அங்க வந்து போர்ட் அமைச்சிருக்காங்க சார். அது வந்து பார்த்தோன்னா இப்படி டபிள்யூ மாதிரி தாங்க சார் வரும். நான் அந்த போட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சு பா அனுப்புறேன் பாருங்களேன்.
ம். ம்.
ஆனா நம்ம இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க சார், அவங்க வந்து இப்படி டபிள்யூ மாதிரி போட்டிருக்காங்க. அந்த டபிள்யூக்கு வெளியே தான் சார் அந்த ஆயில் கப்பல்கள் வர்ற ரூட் வருதுங்க சார். இந்த ரூட்டு ரூட்டுக்கு இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணிருக்கோம் சார், அப்படியே ஃபுல்லா ரவுண்ட் பண்ணிட்டாங்க சார்.
சரி.
இந்தியாவினுடைய போட்டு அத்தனை போட்டு வச்சிருக்காங்க சார்.
ம்.
மியான் மேல பார்த்தோம்னா மியான்மர் வருதுங்க சார். மியான்மர்ல ஆரம்பிச்சு ஈரான்ல ஆரம்பிச்சு இங்கிட்டு இந்தோனேஷியா, ஜப்பான் எல்லா கண்ட்ரிலயுமே அந்த போர்ட் வச்சிருக்காங்க சார் இந்தியாவுக்கு. அவன் இங்க அவன் நம்மளை தாக்கணும்னு நினைச்சாலேவும் மத்த நாடுகள்ல வியட்நாமோ சுத்தி இருக்கிற ஜப்பானோ இவனை தாக்கிடுவாங்க சார்.
ம்.
அந்த டே அந்த ஆயில் சீனாவை தாக்கிடுவாங்க சார்.
சீனாவ.
அவன் இங்கிட்டு பேனா முனைய இங்கிட்டு திருப்புனா கூட அடிச்சு துவைச்சு எடுத்துருவாங்க சார். அந்த அளவுக்கு வந்து நம்ம இல்ல அது அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அஹ் இராணுவத்தினுடைய அந்த என்ன சொல்லுவாங்க இன்டெலிஜென்ட், அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக வந்து கட்டமைச்சிருக்காங்க சார்.
<laughs>
அது ரொம்ப இவங்க சும்மா டபிள்யூ மாதிரி தான் இருக்கு, நீ டபிள்யூவா போடுற நான் உனைய சுத்துறேனான்ட்டு அப்படியே சுத்தி ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
ம்.
அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்.
ம்.
நம்மெல்லாம் அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே என்னைக்கு இதெல்லாம் நீங்க எல்லாம் செஞ்சீங்க, என்னைக்குப்பா யோசிச்சாங்க இவங்கெல்லாம் தோணுது சார்.
<chuckles>
ரெண் பிஎம் இப்ப நம்மளுடைய மோடி ஐயா வந்து குஜராத்ல சிஎம் இருக்கும்போது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆப்கே அதாலத்துல பேசுறாரு சார். இவன் பாகிஸ்தான்காரன் என்னை வந்து அடிச்சா நான் ஏன் அமெரிக்காவுல போய் அழு அழுகணும், என்னை அடிச்சிட்டான்னு சொல்லி ஏ வீட்டுக்குள்ள அடிச்சா ஓ வீட்டுக்குள்ள வந்து அடிப்பேன்னு சொல்றாரு சார்.
<laughs>
அதை இப்ப செய்யறாரு சார்.
<chuckles> அதான் மோடி.
இப்ப ராஜ்நாத் சிங் கூட அன்னைக்கு அதுதான் சார் மோடி, அதான் சார் நீங்க அடிக்கடி சொல்வீங்க பிதாமகன்னு சொல்வீங்க, உலகின் விஸ்வகுரு, தன்னுடைய மக்களையும் தன்னுடைய நாட்டையும் இதை விட ஒரு மனுஷன் எப்படி சார் நேசிக்க முடியும்?
ம்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சார்.
நிச்சயமா. ம்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இப்ப கூட நம்ம டிவில பாத்திருக்கோம், சரஜித் சிங்னு ஒருத்தரை வந்து குடிபோதையில வந்து பாகிஸ்தானுக்குள்ள எப்படி தவறி போயிடுறாரு. அந்த கவர்மெண்ட் வந்து இந்த ஆளை புடிச்சிட்டு போய் ஜெயில போட்டுறாங்க. அவங்களோட சிஸ்டரும் நம்மளுடைய வெளியூர் வெளியுறவுத்துறையும் சேர்ந்து ஐநா வரைக்கும் போய் போராடிறாங்க, ரிலீஸ் பண்ண சொல்லிடுறாங்க சார். ஆனா பாகிஸ்தான் என்ன பண்ணிடுறாங்கன்னா அங்க இருக்கிற தீவிரவாதிகளை உள்ள விட்டு அவரை இரும்பு ராடாலையும் அடிச்சு நொறுக்கி சாகடிச்சிடுறாங்க சார்.
அவர் இறந்துட்டாரு.
ஜெயில்ல வச்சு.
ஜெயில்ல வச்சு இறந்துட்டாங்க. அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு இந்த கொலைக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்ல, சரியான காரணங்கள் இல்லன்னு அந்த நாட்டு கோர்ட்டு அந்த ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார்.
அந்த பயங்கரவாதி ரெண்டு பேத்தையும்.
கரெக்ட்டா ரா அ கரெக்ட்டா நம்மளுடைய அ புது வருஷம், தமிழ் புது வருஷத்து அன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா, ஏழு மணிக்கெல்லாம் நியூஸ் வருது. அந்த கொண்ட ஆளு அவன் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு அடிச்சிருக்காங்க சார். அடிச்சு ரெண்டு பேர் போயிருக்காங்க.
<laughs>
அட் துப்பாக்கி வச்சு அடிச்சு நொறுக்கி தூக்கி அடிச்சுட்டாங்க sir. As a single person என் நாட்டு பிரஞ்சைய நீ அடிச்ச உன் வீடு நுழைஞ்சு அடிப்பேன்னு சொல்லி ரெண்டு நாள்ல வீடு நுழைஞ்சு அடிச்சிருக்காங்க சார். ஒரு ஆளவே நாங்க விடமாட்டோம். எங்க ஆள தொட்டா நீ செத்தங்கறன்னு சொல்றாங்க. அது சொல் சொல்லாம இருந்து பயத்த உருவாக்கியிருக்காங்க சார்.
அந்த பயத்த உருவாக்கிறது.
இது இது மாரி நெறைய காலிஸ்தான் தீவிரவாதிகள் எல்லாம் அவங்க நான் எங்க எந்தெந்த நாட்டுல தங்கியிருக்காங்களோ அந்தந்த கனடா.
கனடா கனடாவுல போய் ம்.
கன கனடா. பாகிஸ்தான்ல இருபது பேர எடுத்திருக்காங்க. அந்த நாட்டுக்காரங்க என்ன சொல் ப அந்த நம்மள மாரி சாதாரண மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மிச்ச பேரையும் தைரியமா சொல்லுங்கிறாங்க. அப்பன்னா இன்னும் எடுத்திருக்காங்களாம்.
<laughs> சரி.
இருபது பேரு இவன் கம்மியா சொல்றாங்களாம். அந்த அந்த யூடியூப் எல்லாம் பார்த்தா நமக்கு காமெடியா தெரியும்.
ம்.
அங்கே மொத்தத்தையும் சொல்லு. இதுல போய் நெறைய பேருடைய மருமகன்கள கடத்தியிருக்காங்க. மகன்களையும் கடத்தியிருக்காங்களாம் சார். அவங்கலாம் எங்க இருக்காங்களே எங்க இருக்காங்கன்னே தெரியலன்னு சொல்லி அந்த நாட்டு மக்கள் YouTubeல பேசும்போது, தன்னோட நாட்ட அவங்களே ரொம்ப மொத்தத்தையும் சொல்லு.
ம்.
அப்பத்தானே நம்ம நாட்டோட வள்ளல் மத்த நாடுகளுக்கும் தெரியும்னு அந்த நாட்டு மக்களே வந்து பேசுறாங்க சார். ஒரு ஆள கொண்டதுக்கேவும் உன் வீடு நுழைஞ்சு நான் அடிச்சேன்னா, இப்ப ந <clears throat> இப்ப நம்ம நாட்டுல வந்து குடியும், கஞ்சாவும் செஞ்சு நம்ம மக்களினுடைய புத்திய மழுங்கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு என்ன கெதியாகும்?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. கஞ்சான்னு சொன்ன உடனே ஒரு சின்ன தகவல்.
அது வாய் விட்டு
ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல சென்னையில பார்த்தா கண்ணை நகர்ல கஞ்சா வித்த கஞ்சா வியாபாரி வந்து போலீஸ்காரங்கள வெட்டுறாங்க. அதே நேரத்துல கும்பகோணத்துல கஞ்சா கஞ்சாவுக்கு கஞ்சா போதையில வந்து பஸ் டிரைவர், கண்டக்டர் போட்டு நடு ரோட்ல அடிக்கிறாங்க.
ம்.
ரெண்டுமே வந்து நேத்தைக்கு நடந்த சம்பவம். வேதனையான விஷயமா தான் இருக்கு.
ம். ம், ம். அதெல்லாம் ஒரு பாதுகாப்பு இல்லாம ஒரு நாட்ட பாதுகாக்கிற போலீஸுக்கேவும் இப்படின்னா நம்ம என்ன சொல்றது? ம்.
ம்.
அவங்கலாம் நம்மளுக்கா நமக்காக தான் ராத்திரியும் பகலும் பார்க்காம வேல பார்க்குறாங்க. அவங்களுக்கே ஒரு மதிப்பு இல்லாம அவங்களெல்லாம் அடிச்சா, அப்ப யார்ட்ட போய் சொல்றது இதெல்லாம்? யார்ட்ட போய் சொல்றது?
ம்.
வருத்தமா தான் சார் இருக்கு. இப்படி நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது. மிகவும் வருத்தமா தான் இருக்கு.
<chuckles>
என்ன செய்றது? இந்த விஷயம் எனக்கு மோடிட்ட ரொம்ப பிடிச்சதுங்க சார். நம் நா நம் நாட்டு மேல இருக்கிற பற்றும், அந்த பாதுகாப்பும் ரொம்ப பிடிக்கும்.
கரெக்ட்டு. நிச்சயமா மேடம். தொடர்ந்து நம்ம பேசுவோம். அ நீங்க பல்வேறு தகவல்கள அதுவும் குறிப்பாக ராணுவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து எனக்கெல்லாம் நெறைய தெரியாத விஷயங்கள்லாம் நீங்க சொன்னீங்க. மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.